கத்திக்கிட்டே போகிறாங்க. இன்றைக்கி புதுசாக ரெண்டு பேரும் மேய்ச்சலுக்கு வந்திருக்காங்க. ஒரு கத்துறாங்க. ஊர்றா குமிச்சுமானே, ஊர்றா ஊர்றா, கையால் வர போட்டு. அடா வீட்டிலே இருந்தா அங்கனே சுற்றி போடு. அம்மா போயிட்டாளா? மூலி எங்கேயோ ஓடி போயிட்டா, அவனை விட்டு போயிட்டாளா? அவன் மொதல போகிற பிள்ளை வர்றது கூட பார்க்கல. ஓடு, கூட்டத்தை முன்னாடி போனதை பார்த்துட்டு அப்புறம் வேறு நல்லா தூங்கு. மிதிச்சு நகட்டி விட்டு போகிறாங்க. ஓடு அங்கிட்டு. இங்கே மேய்ங்க, அங்கிட்டு கரையில் வந்தால் மேயாதீங்க. இங்கே விழுந்து விழுந்து மேய்கிறீங்க இந்த குப்பையில். இங்கே என்ன இருக்குது? தங்கமாக இருக்கேன். வா பாபி போனிக்கா. அங்கே போனால் ஒத்த புள்ள இருக்கேன், அங்கே சுத்தமாக இருக்குது. எங்கிட்ட மூலி பார்த்துட்டாங்க பிள்ளையா. வா அம்மா எங்கே இருக்கேன்? போயிட்டான முன்னாடியே. அது முன்னாடி ஓடி போயிட்டேன் போய் பிள்ளை. எங்கிட்ட போகிறேன், தத்தக்கா பத்தக்கா நடந்து போகிறேன். செம்பரி ஆடு வேறு தண்ணி குடிக்குது. நீங்கள் ஒன்றும் சேர விடாமல் பார்க்கணும். சின்ன குட்டிகள் போச்சுன்னா பிரிக்க முடியாது. இந்திய தொலைக்காட்சிகளுக்கு முதல் முறையாக அடுத்த ரெண்டு குட்டிகளும் மேய்ச்சலுக்கு பற்றியாச்சு. யார் யாருண்டா நம்ம ஊமச்சி மகனும், அதுக்கப்புறம் நம்ம மூலியம்மா ஜூலியம்மா அவங்களோட பிள்ளையும் பற்றியாச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க நடந்துக்கிட்டே பேசுமா. என்னோட பேர் வைரம். இன்னைக்கு வடக்கு பக்கம் அப்படியே நேராக மேய்ஞ்சிக்கிட்டு வடக்க பாதி வரைக்கும் போய் முட்டுவோம். முட்டிட்டு அப்படியே எங்களுக்கு மேற்க போவோம். இந்த இருக்காவர் நம்ம ஜூலியம்மா கத்துறாளா? என்ன போய் இன்னும் அவங்க அம்மாலாம் கையில் கண்டுபிடிக்க முடியாதுங்க. அவன் எங்கேயோ வருவா. என்ன நீசா மகளே தருகிறா கத்துறா. இன்னும் வீட்டில் எந்த குட்டிகளும் இல்லைங்க. இன்னும் பிறந்த குட்டிகள்லாம் மட்டும் இருக்குது. அதனால் இருக்கிற குட்டி எல்லாத்தையும் பேச்சில் பற்றி இருந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுப்போம். சும்மா கொஞ்சம் நல்லா நடக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் தவங்கரமாக இருந்தால் ரெண்டு நாள் வீட்டில் லீவு கொடுத்துட்டு அப்புறம் பற்றி வரணும். அப்போ தான் காய்கால் வரப்பாக இருக்கும். அவன் மூலி மகா அப்படி வந்து நல்லா வெடிப்பாக இருக்கும். ஒத்த பொட்டு கரா இல்லைங்க. சரி யாத்த வாய் கட்டுறது கரா இல்லை. இப்போ இல்லை, மார்கழியே இல்லை. தை பறக்கலைங்க பாரு. இதெல்லாம் வந்து பாருங்க, அப்படியே வெயில் காலத்தில் ஒன்றும் இருக்காது. வெறும் தர மண்ணு தான் இருக்கா பார்ப்பது. இந்த வட்டம் கடுமையான பஞ்சம் வர போகுதுங்க வெயில் காலத்தில். போன வட்டத்தை விட இந்த வட்டம் ரொம்ப மோசம் இருப்புங்க. கம்மாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் தான் இருக்குது. முடுத்த வத்தி போச்சு. மேய்ச்சலும் அந்த அளவுக்கு இல்லை. கோடை மழை பெஞ்சா தான் உண்டு. பெய்யலாட்டி நம்ப முடியாது. கோடை மழை என்ன செய்ய போகுது? பேஞ்சா தப்பிச்சோம், பெய்யலாட்டி ரொம்ப கஷ்டம். இருக்கிற ஆடு மாடெலாம் தண்ணி குடிக்க கிணறு கட்டலாம் எங்கேயும் ஊற மாட்டேன். வயக்காடெலாம் நெல் போட்டுலாம் அப்படியே காய போட்டாங்க. என்னென்னத்தை விவசாயம் பண்ண முடியல, செத்து போச்சு பாதி. சில பேர் கிணறுக்கு கொஞ்சம் சமாளிச்சுக்கு இருக்காங்க. நம்ம தோட்டம்லாம் தண்ணி ரொம்ப ஊற மாட்டு. நம்ம மிளகா வர போட்டு வச்சோமா தண்ணி ஊற மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட போகிறோம். என்ன செய்ய போகிறோம்? ஆடு மாடை தான் ரொம்ப காப்பாற்றணும். இவங்களை எப்படி வச்சு சமாளிக்க போகிறோம் தெரியல. இந்த இளங்குட்டிகள் வேறு இப்போ தான் நல்லா மேய்ச்சலுக்கு வர டயம் வேறையா ஒத்த போட்டு மேய்ச்சல்லாம் போச்சு பாருங்க. அப்படியே என்னமோ இப்பயே மாசி மாதம் கணக்காக இருக்குது. நேற்று வந்தா இருக்கா எவ்வளோ எங்கிட்ட ஒத்த குட்டி பால் அளவுக்கு எங்கிட்ட சமாளிச்சு போடுறா. நல்லா மேயிருவா. இவ்வளோ நல்லா தண்ணி இனி குடிப்பா. தண்ணி குடிச்சாலே ஆடு பால் ஊறும். ஒத்த குட்டி இவளுக்கு அர்த்தமாக தலையத்துக்கு எங்கிட்ட தப்பிச்சா. ஆ வா வா, எங்கே பழுதுமா கூட சேர்ந்துக்கிட்டா, அவ கூட சேர்ந்துக்கா, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கடி. வா வா. என்ன அம்மா போயிட்டாளா? இந்த இருக்கா இந்த வரைக்கும் தோஸ்து எங்கே அவளை காணாம? அந்த பொழுது மக அவள் தான் தோஸ்து, இவளோட தோஸ்து ரெண்டு ஒன்றா இருப்பாங்க. வா இப்படி நீசா மகளே. ஆ ஒன்றுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா கத்தாமல் இருப்பாங்க. இப்போ ஒரு கலராக இருக்கா பார்த்தீங்களா? பையன் சவுண்டு விட தான் கத்துவா. ரொம்ப அப்புறாணிங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாள். அவ்வளோ அளவுக்கு சேட்டை அந்த அந்த அவங்க அம்மா மாதிரி சேட்டை பண்ணுறது இல்லை. ஆனால் ஃபியூச்சரில் எப்படி வருவான்னு தெரியாது. இப்போதைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா ரொம்ப அமைதியானவ. அம்மா பார்த்தா தான் கற்றுக்கிடுவா. இருக்கிற சேட்டை கலவடத்தனம்லாம் எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவா. அவள் வரமாட்டா. பழகிட்ட நல்லா முள்ளோட கடிச்சு பழகிட்டேன் என்கிட்ட பரவாயில்ல. முள் குத்துனாலும் என்கிட்ட அது கடவாப்பழ சாச்சிக்கிட்டு தலையை சாச்சி தின்னு பழ கருவச்சி மானே திண்டா தாண்டா கொஞ்சம் கொஞ்சம் தேறி வருவ நீலாம். ஒரு வருத்தமான செய்திங்க, நம்ம வரிக்குதிரமாக இருக்கான் பாரு அந்த சுத்த கருப்பு க கடாக்குட்டி. இந்த ஒரு வாரமாக கழிறா ரொம்ப கிறங்கிட்டா வருங்க. நானும் பூச்சி மருந்து போட்டு பார்த்துட்டேன். அந்த சாணி வரும்போது புழுவாக இருந்துச்சு, நாடா புழுவு, அதுக்கு பூச்சி மருந்து போட்டு பார்த்தேன். அப்புறம் அடுத்த நாள் மறுபடியும் கழிய ஆரம்பித்தேன். அப்படி இப்போ இது கழிச்சில் மாத்திரம் போட்டுக்கிட்டே இருக்கு நாலஞ்சு நாள் ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. என்ன செய்யறதுன்னு தெரில. நானும் பொட்டாத்தே வைக்கிற புல்லு கில்லு எது பச்சை புல்லே காட்டாமல் காஞ்சாத்தே கொடுக்குறேன். இந்த நாட்டுக்கரில் நெத்து தான் கடைசி ஆப்ஷன், அத்தையும் கொடுத்து பார்க்குறேன். காஞ்ச நத்தை வேணா மரத்துலேருந்து எடுத்து வச்சு கொடுத்து பார்க்கணும். கழிச்ச நிற்க மாட்டேன். நம்மக்கிட்ட சுத்த கருப்பே நினைக்க மாட்டேன். நம்ம ஸ்கைப்பால் கோயில் கொட்டு நம்பர் மொதல் கடை அதோடு சரிங்க. வெளியில் வாங்கிட்டு வந்தால் நினைக்குது, வீட்டில் பிறக்கிற நினைக்க மாட்டேங்குது. சுத்த கருப்பெல்லாம் இப்படித்தான் ஆகுது. என்ன செய்ய போகிறதில்ல. அவனை எப்படியாவது ரெக்கவர் பண்ண பார்க்குறேன். ரொம்ப கரெக்டாக அந்த அந்த மூலையில் ரோட்டு போகிற தோணாங்கள அந்த பள்ளத்தில் தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பச்சையாக இருக்கும் போல். இங்கிட்டலாம் இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. அந்த முள்ளுக்குள்ளே கொஞ்சம் நல்லா இருக்குது. இந்த அங்கே இந்த நாடுகரில் மரத்துக்கு அங்கிட்டு கரையில் கொஞ்சம் கொடி இருக்குது. ஆனால் திண்டா கழிறாங்க. நானும் நேற்று விட்டு ரெண்டு நாள் விட்டு இப்போ விடலை. அதாவது காலங்காலத்தில் அந்த பட்டாரை கடிக்க விட்டு கொஞ்சம் அந்த கழிச்சல் நிற்கின்னு பார்க்குறேன். நேற்று கருப்பு சாமி ரெண்டு நாள் வீட்டில் தான் இருந்தார்ப்பில். இப்போ இவ்வளோ இன்னும் கால் சரியாக இல்லை, இவனுக்கு இன்னும் காணா கடைசியில் காண வந்துருச்சு. இப்போ ஏற்கனவே அந்த காலில் வந்துச்சு, இப்போ மறுபடியும் இந்த காலில் வந்துச்சு. ரெண்டு நாள் வீட்டில் கத்தினியான் பையன் போல ஊரே கூப்பிட்டியான், என்ன வீட்டில் ஓட்டாங்கிட்டு நீ கூட்டுக்கு வந்து கொஞ்சம் ஊன்றியான் பரவாயில்ல. இந்த காஞ்சிச்சு ஈரம் தரையில் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இருந்தாலும் அந்த வலிகள் இருக்கும் போல. பக்கம் ஓடையை பாருங்க, அந்த கோரப்புழு கொஞ்சம் பச்சையாக இருக்குது. ஆனால் மேயிற மாதிரி மாடுகள் தான் மேயும், வெள்ளாடுகள் மேய மாட்டாங்க. சாயந்தரம் அஞ்சு மணிக்கு விட்டால் மேயலாம் இது வரைக்கும் இந்த பக்கம். ஆனால் நம்ம எப்பயும் போகிற பழைய அந்த பிரிட்டிஷ்காரங்க கட்டினப்பட்டது அந்த கட்டடம், அது அந்த காரம் அங்கிட்டு நான் போய் பார்க்கல. இந்த பக்கம் தான் எனக்கு தெரிஞ்சு கோரம் இப்படி தான் இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா கொடி கிடக்குங்க. பார்ப்போம், ஃப்ரீயாக இருக்கும்போது அப்பப்போ அங்கிட்டு போவோம். நிறைய பேர் நண்டு பேரா இல்லை அப்படியே கிரேசிக்கு இப்படி பிள்ளை பிறந்திருக்கவர். ஆ அந்த சவுண்டு தாண்டி அவன் சவுண்டுக்கு தான் வேறு லெவலு. காது நெய்யும் அப்படியே உங்கள் அப்பனுக்கு தப்பாமல் பிறந்திருக்கேன் கருப்புசாமிக்கு. நான் இப்போ நண்டு பேரனா நீயே ஆ வேறு லெவல்ரா. ஆ நம்ம திருசா மகனும் இந்த ரெண்டு நாள் கழிஞ்சான் மாத்திரை போட்டேன் நேற்று இன்றைக்கும். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நினைக்கிறேன். இவனு ஒரு கிறக்கம் கிறங்கனியா நல்ல பால் மப்பில் இருந்தாங்க இவன் வறுக்கிற மகெல்லாம் அப்படி வத்தி போயிட்டாங்க. கருவாச்சி மகன் இருக்கான் பாரு. இப்போ கூட இந்த நாட்டுக்கரில் ஒத்திக்கி ஒதுக்கி திட்டான் பாரு. அவன் ஒருத்தன் தான் இது வரைக்கும் கழியாமல் இருக்கான். எனக்கு தெரிஞ்சு அவன் கொஞ்சம் பரவாயில்ல நினைக்கிறேன். இவங்க என்னடா ரொம்ப மோசமாக போயிட்டாங்க. என்னங்கடா யாராவது ஒருத்தர் ஆரம்பிச்சுடுங்க. நீங்களே மேலே பார்த்தீங்கன்னா பண்ண மரமே இப்போ பார்த்தாலுமா பெருமாடி சில நேரத்தில் எக்கு போட்டு அமைக்கினான். பரவாயில்ல, ஒரு நல்ல குப்பை. அவன் கண்ணு மீனா நம்ம என்ன உனக்கு ரொம்ப கருவச்சி மகனே, நீ எதிர்காலத்தில் எப்படி எக்கு போட்டு பழக ட்ரைனிங் எடு. அவர் ஓட்டத்தை பற்றியில் நம்ம ஊமச்சி மகனே கொஞ்சம் கையால் வரப்பத்தான் இருக்குது. இப்படி ஓனேன்னா வரப்பு கூறுங்க. ஏன் சரியான டைம். எனக்கு தெரிஞ்சு மேய்ச்சல் செட்டாகி கழியாமல் இருந்தேன்னா டெய்லி பிக்கப் அடிச்சு கொடுக்க வந்துடலாம். இவ்வளோ மெய்ரி அங்கிட்ட கரையை கடிக்கிறாங்க. வெயில் தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தர சூடாயிருச்சு. அதனால் நம்ம நிழலுக்குள்ளே பசங்களை விட வேண்டியது. சின்ன குட்டிக்கு தாங்காது. அங்கே நேரம் மஞ்சள் மரத்துலேயே நின்றுக்கு இருக்காங்க. அப்படி பற்றி போய் விட்ட வயக்காடு போயிடுவாங்க. முள்ளுக்குள்ளே போய் நிப்பாட்டுவோம். இன்னைக்கு குள்ள நரி அங்கே நின்றுக்குச்சா? இந்த அவரோட ஆட்டுக்கூட மாதிரி நின்றுக்குச்சு. அப்படியே நரி எங்கிட்டு வரான் தெரியல. நரி வீட்டை கடுத்த நரி ஆடு எங்கே போகுதுன்னு பார்க்க மாட்டா. இவங்க சவுக்கைக்கு போகிறாங்க. இந்தோ அங்கே நிப்பாட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். இந்த நரி பண்ணுற வேலை என்ன? வா அப்படியே வா நரி. ஏய் அசால்ட்டாக வர்றா அவர் நல்லா அண்ணனை போட்டுக்கிட்டு வா. அவங்க போய் பார்ப்போம். எங்கேயாவது போய் தலையை வளைச்சிக்கிறீங்க. நீங்கள் என்ன இங்கே நின்றுட்டீங்க? அவங்க போய்க்கு இருக்காங்க. அந்த போயிட்டாங்க. விட்டா வயக்காடு போயிடுவாங்கள. அவங்க ஒருத்தி படுத்துட்டா நீ நம்ம கிழக்க பார்த்து நல்லா வெத்தலை போட்டுக்கிருக்க தெனா விட்டே முடியா பழுனே. என்ன கால் நீட்டி படுத்துட்டே வா. போயிட்டு அங்கிட்டு போய் ஒரு சுற்று போயிட்டு வருவோம். மணி இன்னும் ஒரு மணி ஆகலை. நான் முடியலையா? என்னாச்சு இன்னைக்கு? கால் வலிக்குதா? பழுன் பாய்ஸ் வா ஓடியா போவோம். ஏன் கால் இந்த இந்த கால் தாங்க வந்து இருந்தாருக்கா. அப்படியே கொஞ்சம் பரவாயில்ல ஆயிடுச்சு. ஓடி எந்திரிச்சு போவோம். ஓடி வா. விட்டா விட்டு ஓடி போயிடுவாங்க. எங்கிட்ட ஏரியா பக்கம் நாய் வந்துடும். ஆ போவோம். நிறைய கட்டாங்க. குள்ள நரி இன்னும் நீ வராம இருக்கியா? எப்படி நின்றுருக்கா வரு. நின்று பார்க்குறேன். இங்கேருந்து அங்கே ஆடை பார்க்குறா. நாயா பேயா பிசாசாண்டு. வா ஓடியா வா. சரி ரெண்டு பேரும் இங்கேயே நில்லுங்க. நான் போயிட்டு அவங்க சுற்றிட்டு வரேன். அப்புறம் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்னா மூணு பேரும் நில்லுங்க. பார்த்து பத்திரமா மஞ்சள் மரத்தை யாரும் தூக்கிட்டு போகிறான் பார்த்துங்க. இப்போ நிற்கிறாங்க வேறு அசால்ட்டாக நிற்கிறாங்க. எங்கே போயிடுவாங்க? இங்கே தானே கம்மாக்குள்ளே இருக்க போகிறேன்ட்டாங்க. இன்னும் வரலையா? சரிங்க பர்சல் டாட்டா. அடுத்து ஒரு மணி நேரம் ஃபோன் பண்ணுங்க. கரெக்டாக நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன். ரைட் வாங்க அவன் போவோம். அவங்க மூணு பேரும் ரெஸ்ட் எடுக்க போகிறாங்களா? எங்கே கேட்குறாங்க வர திசை ஒன்று வரா. ஆத்தி அவனை தனியாக விட்டு போகிறா. எங்கிட்ட தள்ளி விட்டுருவாங்க. கூடவே போய் பழுது வந்துட்டா. இப்போ வந்தாலும் வர்றாடி சரி நாம போயிரும் பழுது வர்றா. தெனா விட்டு அப்போ அசைய மாட்டாங்க. நிறைய விட மாட்டான். தெனா விட்டு எப்படி எதுக்கு அசையாத ஒருத்து அதை தெனா விட்டு இல்லை. இன் இப்போ தான் வர்றா பையன். யோசித்து பார்த்துட்டு வர்றா. நம்ம போய் போவோம். அவனை போய் மடக்கி வைப்போம். நம்ம நரி மகனை பார்க்கும்போது தூரத்தில் இருந்து பார்க்க அப்படி நம்ம எலி மகன் கரிஞ்சிருத்த அப்புறம் அதே மாதிரி இருக்கா. கரிஞ்சு இவனை பார்த்தா கரிஞ்சிருத்த மாதிரி தாங்க இருக்கு. இங்கே நீ வேற குறை கருவச்சுமே கையை கையை பார்க்குற நெத்து இல்லைடா. நான் இவனை பார்க்க வந்துடுறாங்க முகத்தை காட்டுறான். அதே முகமாக தாங்க இருக்கு. நம்ம கரிஞ்சிருத்த முகம் தாங்க எதுவுமே இல்லை மாதிரி. உங்களுக்கு கரிஞ்சிருத்த ஞாபகம் இருக்கும். ஆனால் எனக்கு மறந்துட்டேன் உண்மையில. எனக்கு இவனை பார்த்து இப்போ பார்த்ததால தான் சடன் நான் வந்து ஆமாம் நம்ம எலி மகன் இந்த கரிஞ்சிருத்த தானே பையன். அவன் நல்லா டைப்பு, ரொம்ப அமைதியான டைப்புங்க. இது அவன் இவனை பார்த்தா அவனை மாதிரியே இருக்குது. சும்மா அவன் பேரை அவனுக்கு பேர் திருப்பி வச்சிடலாம்னு நினைக்கிறேன். அப்படியே மாற்றம் இல்லாமல் இருக்கான். எலி உன் மகனை மறந்துட்டியா? கரைஞ்சிட்டியா? எலியம்மா இப்போல்லாம் கிட்ட வர்றா. முதல்ல வரமாட்டா. உப்பிச்சிக்கனக்கா ஓடுவா. இந்தா உனக்கு ஒரு இலை கொடுக்குறேன். இந்தா இந்த கொப்பையை கொடுக்குறேன். சண்டையோட வரி குதிரை வந்துட்டா ஒரு வட்ட செயலாளர். ஆனால் ஏக்கு எக்கு போடுறீங்களா? உங்களுக்கு தந்தையில இன்ன வரைக்கும் இவங்களுக்கு தானே தரல. ஆ கண்ணு மை மேட்சை மட்டும் நல்லா எக்கு போட்டு மேய்கி நல்லா வகுறார மேய்கி. ஆனால் பிள்ளைய வளர்க்காத. அதுக்கு பிள்ளைய கண்டுக்கிறதுல எவ்வளோ எங்கே இருக்காண்டே தெரிலங்க. சத்தத்தவே காணோம். எங்கிட்டு இருக்காண்டே நானும் பார்க்கல. வந்தது இந்த கூட்டத்துக்குள்ளே இருக்கானோ அந்த அந்த இருக்காங்க. மெய்யா மெய்யா இப்போ இவ்வளோ கண்டுக்கிறதே இல்லை. இந்த வரையான் பாரு.
ஆ சரி சரி, அவ போயிட்டாளா? எவனை எக்கேட்டு கெட்டு போனாலும் சரி, நம்ம உகரி நம்ம செஞ்சுருவோண்டு அவள் ஓடி போயிட்டா. பரவாயில்ல, குண்டாவுக்கு யாரவா துணைக்கு பிடிச்சிக்க வேணுமா? உனக்கு எடுத்து கொடுக்குவா நீசா மோளே. நெத்தி போட்டு பேட்டி இவ இரு வரேன். இந்தா இருக்கு, இந்தா இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, திண்டு பழகடி. ஆ அட்டி அட்டி அப்படி திண்டு ராசாத்தி, அப்படி தண்ணி பொழைச்சிக்கிற அப்படி நீ பொழைச்சிக்கிற. பிள்ளைக்கு பிடிங்கி கொடுத்தோம்னா அவள் அந்த பழக்கம் வந்துடும். அப்போ தான் கூப்பிட்டோன்னே காது கட்டு வருவா. இந்தா முடி, இந்தா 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 விட்டு எல்லாம் வர போகிறாங்க பாருங்க போகிறாங்க. இந்தா பார்க்கலையா? வேணாமா? போதுமா? அவ்வளோதானா? ஒரு நிமிஷா. ம் அப்படி தின்னு, மோப்பம் பிடிச்சி தின்னு. ஒரு காலத்தில் இப்படித்தான் கொடுத்து கொடுத்து தின்ன விட்டேன். பைபிள் எங்கே இருக்காங்க? வளர்த்து விட்டோம். இந்த போகிறேன் போகிற நடந்து வரேன் பாரு. இன்னைக்கு இளதாரி பிள்ளை ஆயிடுச்சு, கண்டுக்கிற மாட்டேன் பைபிள். இருக்கிற சின்ன குட்டிக்கு எல்லாத்தையும் நாட்டுக்காரர்கள் தின்ட்டாங்கன்னா நான் வரப்போ ஏறுங்க. என்ன கொஞ்சம் சீசன் கொஞ்சம் கொஞ்சமாக காய போகுது. நத்தெல்லாம் எல்லாம் பிஞ்சா இருந்துச்சு, காயா மாறிச்சு. என்ன வெயில் அடிக்க வெயிலுக்கு எனக்கு தெரிஞ்சு தை மாத்தில விழுந்துரும் போல தெரியுதுங்க நிறையா. ஜூலியம்மா மகளே, முழிய மகளே, கூட்டத்தறியா போ. அத்து வர்றது எங்கடா இருக்கீங்க? எங்கிட்ட இருந்துடா வரீங்க? ஆ நீங்கள் ரெண்டு பேரும் ஊர் சுற்றிட்டு வரீங்களா? எங்கிட்ட இல்லைடா, அவங்க எங்கிட்ட வெளியே போயிட்டாங்கடா. எனக்கு தெரிஞ்சு இப்படியே வெளியே போயிருப்பாங்க எங்கிட்ட. வாங்க நண்பர்களே, சாப்பிடுவோம். பசிக்க ஆரம்பிச்சு. இதுக்கு மேலே நம்ம லஞ்சை தாக்கு பிடிக்க முடியாது. மணி ரெண்டு மணிக்கு மேலே ஆகிப்போச்சா. நானும் அங்கேயே சாப்பிடணும்னு நினச்சேன் ஒரு மணிக்கு. நீ எங்கிட்ட இழுத்துக்கு வந்து நம்ம உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து கொலையாக கொள்கிறாங்க. நீ நல்லா வெயில் அடிக்கிறீங்க. என்ன கேட்டால் மதிய தண்ணி கம்மாயை கொண்டு போயிருவோம் பசங்களை. அந்த கல்லுக்கடங்களை தண்ணியை குடிக்க விடுவோம். நல்லா வெயில் அடிக்க தண்ணி குடிப்பாங்க. நண்டுக்கு என்னன்னு தெரில, முடியல. நனலே படுத்து படுத்துருக்கான் தான் இருக்கிற அவர். வா நண்டே, வந்து ரெஸ்ட் எடு, பேசாமல் வந்து பாடு. நல்லா நானும் தான் சாப்பிட போகிறேன் பேசாமல். பாருங்க, இம்புட்டு வெயில் அடிச்சுக்கிருந்தாலும் இன்னும் பனி விழுந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த வெம்பா பாயுதுன்னுவாங்க, அப்படியே விழுந்துக்கிட்டே இருக்குது. இம்புட்டு வெயில் அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஆடையில் இந்த வெயிலுக்கு இளைக்க ஆரம்பிச்சாங்க. பனி அம்புட்டு விழுகுது. ப பகல்லே மதியம் மதியம் ரெண்டு மணி இப்படியே விழுந்துக்கிட்டு இருக்குது. ஆறு மணி கரெக்டாக ஒரு அஞ்சரை போல் அப்படி லேசாக பனி விழுந்து லைட்டாக கூது அடிக்குதுங்க. அப்பயே விழுக ஆரம்பிச்சிருது. ஆறு மணி ஏழு மணிக்கெலாம் கொசுவும் கடிக்குது, பனியும் விழுங்குது, அப்படியே நடுக்கம் எடுத்துருது. ஆனால் ஆடுக வந்து எங்கிட்ட குடத்துக்குள்ளே போனாங்கன்னு சரி வெளியேற மாட்டேன், இப்போ தான் படுத்துருவாங்க. வந்துட்டாப்பா ஒருத்தி ஸ்கைபாலே கரெக்டாக மம்புடிச்சு வந்துட்டா. சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி கரெக்டாக வந்திருக்கா. ஸ்கைபாலே என்ன எதுவும் இல்லையா? வாடா வாடா நம்ம நண்டு பேரா. சற்று நேரம் ஓய்வெடுங்க வீரர்களே, ரொம்ப மேய்ஞ்சி களைச்சி போயிட்டீங்க. நல்லா ஓய்வெடுங்க. ஒரு பையன் மிதிக்கிறா, அத்து சாணி மிதி மிதிக்கிறேன். நீயும் மகன் இருக்கீங்க ரெண்டு பேரும். இப்போதான் படுங்க, நல்லா இல்லை. பொழுது மகளே பாபுடி, எங்கள் அம்மா அவங்க மேல் அடிக்குதா? உங்கள் அம்மா விட்டு வந்துட்டாடா. உங்கள் அம்மா ஊர்னே சுற்றிக்கிருக்காடா. நானும் கூப்பிட்றேன் வரேன் பாரு. வந்தாங்க நம்ம அப்படியே நம்ம வெள்ளை மாட்டை டூ இருக்கல, அவனை மாதிரியே இருக்கானா உம்மச்சி மகன். பைபிள் உன்னை பிடிக்கவே முடியாது. ஒரு ஓட்டத்தை பற்றியில நம்ம வெள்ளை மட்டை டூ இதுக்கு முன்னாடி இப்போ புத்தம்பரு வெள்ளை மட்டை டூ அந்த ஒன்றும் சரி ரெண்டாவது சரி நல்ல வெடிப்பு. இப்போ அந்த அளவுக்கு ஆனால் வெடிப்பு இல்லைங்க. அவனை மாதிரி தான் இருக்கும். அதே மகன் இருக்கானா கத்திக்கிட்டே இருப்பான். ஆனால் அப்படியே செம்ம இதாக இருந்தா அவனை நல்லா வளர்த்தா. எங்கடா இருக்கா? வந்துட்டாளா? வந்துட்டா. எங்கெங்கேயோ ஊறி சுற்றிட்டு ஒரு வழியாக இப்போ தான் வர்றா. ரெண்டு சுற்று சுற்றுறா பையன் உள்ள. அவனை மாதிரியே முகம் இருக்குது. பாப்பா வெடிப்பு இருக்கான்னு தெரியல, பால் இருக்குது உமிச்சிக்கிட்டு. இருந்தாலும் இவன் தான் சுறுசுறுப்பு மழை காலத்தில் பிறந்துட்டாடா. இவனை சொல்லி குத்தமில்ல வந்துட்டாடா. மோர் ஆத்தே உமிச்சாய் இந்த இருக்க ஒரு மகன் என்கிட்ட கையில் தெரியும். அம்மா வந்துச்சாடா கரெக்டாக சவுண்டை கேட்டேன்னு கத்துறியான். இந்த உமிச்சாய் ஊற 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 போடா. அம்மாட்டா போடான்னு எங்கிட்டு வைக்கிறியா? ஆ போடா அத்தே அம்மா பார்த்துட்டானா? ஆ தரி ஆத்தா. பல்லூர் ஆறு மக கரடி மகளே என்ன பண்ணுற?
உன் செடிக்குள்ளே உள்ளே போயிட்டு எப்படி வெளியே வந்துடுற? என்கிட்ட குத்து மதிப்பாக வெளியே வந்துடுறா போல. என்ன கருவச்சி மரம் போர் ஏத்த ஏத்த மேம் வா வா வாங்க தண்ணி குடிக்க போவோம். இந்த விழுந்துருக்கு ரெண்டு மூணு கல் எடுத்து எரிஞ்சேன், நெத்து விழுந்துருக்கு. நல்லா காஞ்ச நெத்து தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? நத்தை பிறக்கி வச்சுக்கிடுவோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நல்ல நத்தை மட்டும் ஒதுக்கணும், புழு இருக்குதா விட்டுறணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம வரிக்குதிரை மகன் தாங்க இந்த நெத்து தான் அங்கே இப்போதைக்கு அவனுக்கு கடைசி மெடிசன் அந்த கழிச்சலுக்கு. இது கொடுத்தா கழிச்சல் நிற்கும் எப்பயுமே. பாப்போம், அதுலேயே நல்லா காஞ்சதை புழு உள்ளாதான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொடுத்து பார்ப்போம். ஒரு நாலு நத்து திண்டானா துவப்புக்காது கொஞ்சம், அது கொஞ்சம் வகுத்துல இறுக்கி பிடிக்கும், கழிச்சல் நிற்க மாட்டேங்குது. இன்னும் ரெண்டு மூணு கல் எடுத்து தெரிஞ்சு நிறையா அவ்வளோ வைக்கணும். அவளுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒன்றா அவளுக்கு நான் ரெண்டு மூணு தான் அவளுக்குங்க. எனக்கு ரெண்டாவது விழுந்துச்சு, அது நல்லா காஞ்ச நத்து தான் வளர்த்துருக்கு. கவர் எத்தனை பேர் விட்டாங்க கிரேசி. ஆ பாபி முதல்ல வந்துடும், பாப்பு முடிச்சிரு போட்டு வைப்போம். அவனுக்கு வீட்டில் போய் சாயந்தரம் கொடுப்போம். நல்லா காஞ்ச நத்தை தான் பறக்கிருக்கேன். வாங்கடா பசங்களா வாட்டர் குடிக்க போவோம். என் பொண்ணு பாரு திருப்பி அங்கிட்டு தான் போகிறேன் வடக்க. வாங்கடா தண்ணி குடிக்க போவோம்னா நான் அங்கிட்டு சுற்றுறோம். இங்கே இவங்க தண்ணி குடிக்க விட்டால் தான் மேட்ச் இருக்கும்னு பார்க்குறேன். இவங்க வர மாட்றாங்க, தேர் இழுக்கணும் போலவையில். நான் தம்பி கால் வலிக்குதா? மோனிக்கா மகனே தென்னாவிட்டு பேரா வாரு. அத்தே கால் நல்லா நீட்டி கேட்டா அதனால் கிளவி எனக்கா புள்ளத்தாச்சி புள்ள எனக்கா இப்படி படுத்துக்க வலிக்குதா போய் வலிக்கு? பரவாயில்ல அதுவே பழகிறேன், கவலைப்படாத. குதிரை உங்கள்கிட்ட வகுத்து நப்பிட்டா தண்ணி தான் குடிக்கணும் போய் வலிக்கு. வாங்க ஓடி தண்ணி குடிக்க போ. திருசா வந்து மெய் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே பா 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 வாங்க தண்ணி குடிக்க போ. ஓடி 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 நடைய கட்டு நடைய கட்டு வா ரெட்டு சொல்லி வா ஓடி கிளம்புவோம். வர்றா வர்றா மகன் அங்கேயே தான் வர்றா. சரி ஆத்தா ரொம்ப பாசமாக தான் வச்சுருக்கேன். இவங்க எல்லாத்தையும் இப்படி தாங்க கூப்பிடணும். இப்படி தட்டினோம்னா தன்னாலே பறத்துக்குருவாங்க. ஓடி ஓடி வா நிறைய நேரத்து விழுது. வாங்க நிறைய நெத்து இருக்குது. ரெட்டை சொல்லி தான் முதல்ல வர அவருக்கு அவர் ஓடியா இரட்டை சொல்லி ஆமாம் ஓடியா வா. இங்கிருந்து இருக்க அங்கிட்டு எதுக்கு போகிற? இங்கிட்டு வா அந்த தண்ணியாக குடிங்க வாங்க. உங்களை அதுக்கு தான் கூப்பிட்டேன். நெத்து இங்கே நெத்துலாம் திங்கல, தண்ணி நல்லா கிடக்கு. கல்லு கணுங்க கொண்டு தான் குழு குழுன்னு இருக்கும் இந்த டயத்தில். போய் தண்ணியாக குடிங்க. அப்பாடா போடு பணம் போகிறோம். ஆ அதான் பார்த்துட்டா. ஓட்டத்தை மட்டும் பார்க்கல. நாலு கால பஸ்ஸில் பழுக்கு பழுக்குன்னு பரப்பா பாருங்க. இந்த ஓட்டத்தை மட்டும் பார்க்கணும். பய பண்ண மரம் அப்படி அப்படின்ட்டு வா தவுவா. ஒரு மலிச்சு மலிச்சுன்னு தண்ணியாக குடிச்சிட்டு இருக்கிறாள்லாம் முட்டிக்கிருப்பா பயவில்லை. நேத்தா தண்ணி வேணாமா உனக்கு? தண்ணி நல்லா குளு குளுன்னு இருக்குது. யார் உயிரை வெறுத்து போய் நல்லா போய் குடிக்கிறாங்க. தண்ணி கிடைக்க பரவாயில்ல. என்கிட்ட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கிடைக்கும். அப்படித்தான் ஜோலி முடிஞ்ச ஓடியப்பா வரட்டச்சரா கத்தி கத்தி தொண்டை தண்ணி வச்சு போயிருக்கு போ. என்கிட்ட தண்ணி குடிச்சு பழகிட்டாங்க. ஓடு அவத்தா குடிக்கிற பார்த்து இவனும் குடிச்சு போ. ஆ ஓடு ஓடு ஓடு. பண்ண மரத்தை ஆட்டத்தை பார்த்தில இருக்கிறாள்லாம் வம்பு கூப்பிடுவா. சண்டைக்கு வர்றையா? ஆ கருவாச்சி வம்புழுக்குறா அன்றைக்கி என்னமோ நேற்று என்னமோ எவ்வளோ பிடிச்சி வாட்டிக்கிட்டா நம்ம அம்மனியை பிடிச்சி. இன்றைக்கி வரு ஆ முட்டி முட்டி பாரு கருவாச்சியே. கருவாச்சி அதை விட பெரிய கொம்பு தடி அத்தான். வாங்க ஓடியா குடிச்சிட்டிங்களா? இன்னும் வராமல் இருக்காங்க ஏன் போட்டு வரு வாரு. எங்கே போய் தண்ணி குடிக்க வரு? ஏ அத்தை எங்கே போய் தண்ணி குடிக்கிற? ஆ உள்ளே ஏறி ஆ மாடு எனக்கு உள்ளே போய் ஆழம் பார்க்குறியா? ஏறி மேலே வா இந்திரி. ஆ யார் உனக்கு தண்ணி அங்கே ஓடி பாட சொல்லியிருக்கா? ஆ ஒடியா மேலே வா, கால் மாட்டிக்கிச்சா? சும்மா வா, கடிக்காத வா, ஓடியா வா. அத்தை மாதிரி எங்கே போய்த்தேன்? ஆ இரு இதோ, ஆ அவ்வளோதான் இரு. நான் ட்ரைனிங் எடுக்கிறியா தண்ணி குடிக்கிறதுக்கு? என்கிட்ட பரவாயில்ல, தண்ணி குடிச்சு பழகிட்டேன். வாங்க ஓடியா. இவ என்னம்மா தண்ணிக்கிட்ட சன்பாத் எடுக்கிறியா அலிசா? வாங்க ஓடியா, அங்கே போவோம். பத்து பேரை தவிர மீதி இருக்க ஒரு பையன் கூட தண்ணியாக குடிக்கல. இப்போ விட்ருவாங்க. சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு போகல, தெருவில் இருக்கிற சட்டி பானையில் அடித்து பறக்க விடுவாங்க. இதனாலே நமக்கு ஏதாவது பசு ஊற்றி விடுவாங்க. அங்கே போய் தண்ணி இருக்கிற இருக்க கூடத்தை கூட தலையை விடுறது, இருக்கிற டவராக தள்ளி விடுறது. இங்கே தண்ணி குடிக்க மாட்டாங்க. இன்னும் தண்ணி தாக எடுக்கல போல வெயிலுக்கு. நட நட தெனாவட்டே நான் நேராக வா, திருப்பியும் வடக்க போவோம் இன்னைக்கு. மறுபடியும் அங்கே தான், மறுபடியும் அங்கே என்னறியா, வேறு வழியில் தெனாவட்டு வா, அங்கே தான் போயிட்டு வருவோம். அடுத்து நமக்கு செகண்ட் ஹாஃப் மேட்சை இதான். இந்த ரெண்டு மணி நேரம் மேட்ச் மேட்ச்சே நல்லா மேட்சை கொடுப்பாங்க. இன்ன வரைக்கும் மேய்க்கெலாம் மேட்ச் இல்லை. இப்போ மேயிறு தான் நல்லா நின்று பொறுமையாக மேய்வாங்க. இப்போல்லாம் வீட்டுக்கு போக ஆறரை மேலே ஆயிருதுங்க. ஏன்னா இருக்க இருக்க மேய்ச்சல் குறைந்து விட்டது. பாரு ரெண்டு பேரும் கத்தியே தவிக்கிறாங்க. என்னடா பாப்போம்னா ஏன்டா அப்படி நடக்க விட்டே கொள்றீங்கன்னு. என்ன கால் வலிக்குதா? அவ்வளோதான், இன்னும் படுத்துட்டு பேசாமல் அவ்வளோ எங்கிட்டு போக மாட்டாங்க. என்னடா உமா காணமா? என்னங்கடா நல்லா சண்டை போட்டீங்க, இப்போ சீரியஸாக சண்டை போடுறாங்க. தே முட்டானே ரொம்ப நேரம் முட்டி முட்டியா. ஏ என்னடா வர்றா வளர வளர எதுக்க ஆரம்பிச்சிட்டான். கருப்பே உன்னை எதிர்த்துருவான்டா. பையன் உள்ள ரொம்ப கோவம் வருதுங்க. வர வர இப்பெல்லாம் கிட்ட போனால் ஏற்று மூ நல்லா முட்டுறியான், மனுஷனை முட்டுறான், என்னெல்லாம் முட்டை போறியான், தொடாதன்றியான். ஆனால் கருப்பெல்லாம் முட்டிடுவான். ஆனால் ஒரு காலத்தில் இவன் தாப்பு இருந்தான். ஹேய் நல்லா கொம்பு சரிங்க ரெண்டு பேரும், அப்புறம் சண்டை போடுங்க சீரியஸாக. நம்ம விரும்பாண்டி எப்படி முட்டுறான் தெரியுமா? தலை சாச்சு சாத்து சுற்றின பாடு கண்ணை மூடி முட்டுறாங்க. அப்படி தலை சாய்க்கிறான். இவன்கிட்டே பாரும் போக முடியல பர பர. ஏன்னா வயசாயிருச்சு, கொம்பை கணக்காக அந்த சேட்டை வருது. நானும் உங்ககிட்ட காலையிலேருந்து சொல்லணும் சொல்ல நினச்சேன், மறந்தே போயிட்டேன். எனக்கு இப்போ தான் நான் வருது. பையன் பிள்ளை நம்ம அந்த ஜெசிகா இருக்கிற குட்டி கரை குட்டி போட்டால நேற்று வீட்டுக்கு போகல கரை ஏறுனா கரை ஏறி அங்கிட்டிருந்து இறங்கி போச்சுன்னா அந்த கரையில் மேய்ச்சிக்கிட்டே இருந்தால் இந்நேரம் போல தான் ஒரு அஞ்சரை இருக்கும். திருப்பி வீட்டுக்கு போகிறேன். காலு காலு உண்டா முன்னங்காலுக்கு அந்த கணுக்காலில் எங்கிட்ட அடியாக இருக்கும் போல், எங்கிட்ட எக்கு போட்டாலோ காலை கொடுத்துட்டாலோ பள்ளத்துக்குள்ளே கொடுத்துட்டாலோ தெரில. கால் அந்த கணுக்காலுங்கன்னா வீக்கமாக இருக்குது. வீட்டில் விட்டு வந்திருக்கேன், மொத்தம் ஊட்ட மாட்டேன்றா. என்ன அதிசயமாக இருக்கு. நல்லா இருந்தா கரை இறங்கணும்னு சாயந்தரம் தாங்க. அவ்வளோதான். வீட்டில் போனால் கால் வீக்கமாயிடுச்சு. இப்போ வீட்டில் விட்டு வந்திருக்கேன். கால் அந்த கணுக்கால் அந்த அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சேதம்லாம் நினைக்கிறேன். எப்படியோ எக்கு போட்டாலும் என்னென்னு ஒன்றும் சரியாக தெரிலங்க. அது வரைக்கும் ஏறும்போது நான் பார்த்தேன் நல்லா இருந்தான். இறங்கும்போது அந்த கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் மேய்ஞ்சான், சம்பவம் ஆகி போச்சு. நான் அப்புறம் வீட்டில் தான் விட்டு வந்திருக்கேன். என்ன என்னன்னு தெரில, போய் பார்க்கணும். அதை கட்டு போடணுமா என்னான்ட்டு. டோக்கியோ ஏ டோக்கியோ இங்கிட்டு வா டோக்கியோ. ஒன்றையா சப்பானை கண்டுபிடிக்க முடியல, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கேன். கொஞ்சம் வளர்த்தி கம்மியாக இருக்குது, அவளை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இந்தா இருக்காள சப்பானே, ஆ இவளை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தான் சென்னையாக இருக்காங்க. பையனெல்லாம் இறக்கிட்டா சப்பானே. இவெல்லாம் என்ன செய்ய போகிறாளோ, எங்கிட்ட குட்டியை போட்டு ஓட போகிறாளா, இவெல்லாம் எப்படி கத்த விட போகிறோம் தெரியல. ஆனால் பால் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு. நம்ம மம்மி வரைக்கும் நம்ம நண்டு வரைக்கும் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. ஆனால் குட்டியை நம்ம அந்த சாசா மாதிரி பார்த்துட்டானா கொஞ்சம் குட்டியை வளர்த்துருவா. ம் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு இப்போ எனக்கு தெரிஞ்சு மார்கழி கடைசியாக தையான்னு தெரிலங்க. ஆனால் பையன் இறக்கிட்டா மார்கழிக்குள்ளே தெரியும் எல்லாரும் மார்கழி தான். மாயக்கா மைக் சாட் மாயக்கா இப்போலாம் மேயிறதே தெரில, கூட்டத்தில் இருக்கான்னு தெரில. உடனே பா இப்போ இருக்கா என்னென்ன என்னென்ன பார்க்க முடியுங்க. எனக்கு இப்போ தான் பார்க்குறேங்க மயக்காப்பா, எப்போன்னே தெரில. கூட்டத்திலே அமைதியாக ஆகிட்டேன். நீயும் உங்கள் மாமி என்ன பண்ணுறீங்க? மரத்தில் மாட்டாயிரம் வந்து நீ உனக்கு தம்பி தான் வேணும். என்னங்கடா நெத்து நெத்துன்றவங்க. இந்த மரம் இனிமேல் தான்டா எனக்கு தெரிஞ்சு காய்க்கும். ரொம்ப அமைதியாக மேய்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் பின்னாடி வரும் சண்டை போட்டுக்கு இருக்காங்க. மீதியெல்லாம் அமைதியாக நல்லா மேய்கிறாங்க. இனிமேல் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே எங்கிட்டு தான் வந்துடணுங்க. அங்கிட்டே போனால் நேராக போய் அங்கே தான் போகிறாங்க. அதுக்கு இங்கேயும் மேய்ச்சா கொஞ்சம் வகுத்துக்காத மேய்வாங்க. அதனால் இந்த வீடியோ இதோட முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுங்க, லைக் தட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கும் வரை அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் பட்டா. சியூ டாடா பாய். நல்லா மேட்டம் பொறுமையாக மேய்ங்க. வரி குதிரை ஹா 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 போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. ஒன்றும் இல்லை, பயப்பட பயப்பட. மே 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 ஹா ஹா நாய் போயிடுச்சு. பாரு கொக்குக்கெல்லாம் பறக்குதா. ஒன்றும் இல்லை, பயப்பட. பயந்து முடியாட்டாய் பாரு இப்போ தான் வர. ஹா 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 கோமி மெஞ்சிட்டாங்க பயத்தில். ஒன்றும் இல்லை, அவங்களாம் அங்கே போயிடாங்க. பயப்பட அங்கிட்டு வாங்க, ஒன்று சேர்ந்து ஒரு பக்கம் வாங்க. ஹா நல்லா மெஞ்சாங்க, டிஸ்டர்ப் பண்ணி விட்டுருச்சு. முடியா முடியா நீசா பிள்ளைகளெல்லாம் சின்ன குட்டிகளாம் ஓடி கூப்பிட்டு இருந்துங்க. சுத்துக்குள்ளே இருந்து பூந்துக்கிட்டு நல்ல வேலை கம்பெடுத்து வீசுன்னு. கம்பு எங்கிட்டு போட்டேன்னு தெரில. இங்கிட்டு தான் விழுந்துச்சு பையன் உள்ள. எப்படியே பா இங்கிட்டு வாங்க. ஓடியா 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 நீசா மகளே ஓடியா வாடி. எல்லோரும் வந்து நில்லுங்க, போய் இந்த மரத்துக்கு நில்லுங்க.